திருவாரூர் ஒன்றியம் இலவங்கார்குடி ஊராட்சியை திருவாரூர் நகராட்சியோடு இணைக்கக்கூடாது என வர்த்தகர்கள் கடையடைப்பு செய்தும் கிராம மக்கள் அனைத்து கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் நகராட்சியோடு இலவங்கார்குடி ஊராட்சியை இணைக்கும் திட்டத்தை கைவிடக் கோரியும் மறுபரிசீலனை செய்யக்கோரியும் பௌத்திரமாணிக்கம் கடைவீதியில் வர்த்தகர்கள் கடையை அடைத்தும் கிராம மக்கள் அனைத்து கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் திருவாரூர் வட்டாட்சியர் செந்தில்குமார் பேச்சுவார்த்தை நடத்தி கிராம மக்களின் கோரிக்கைகளை மனுவாக வழங்க தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து சாலை மறியலை கைவிட்டு கோஷமிட்டு போராட்டம் நடத்தி இலவங்கார்குடி ஊராட்சியை திருவாரூர் நகராட்சியோடு இணைப்பதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். தொடர்ந்து இலவங்கார்குடி ஊராட்சியில் பௌத்திரமாணிக்கம், எழுவனங்குடி உள்ளிட்ட கிராமங்களில் எழுநூற்றி ஐம்பதுக்கு ஏக்கருக்கும் மேல் விவசாய நிலங்கள், கிராம மக்களுக்கு கிடைக்கும் சலுகைகள், வரி உயர்வு என பாதிப்பு ஏற்படுவதாலும் திருவாரூர் நகராட்சியோடு இணைக்கக்கூடாது என வலியுறுத்தினர்.
சார், திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி யூனியனுக்கு உட்பட்ட நாற்பத்தி நாலு பஞ்சாயத்துல இந்த இலவங்கார்குடி பஞ்சாயத்து ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து. இது முழுக்க முழுக்க விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கு. அடித்தட்டு மக்கள் அதிகம் கொண்ட பஞ்சாயத்து. இங்க வருமானம்னு பார்த்தீங்கன்னா கீழ்த்தர மக்களுக்கு இந்த நூறு நாள் வேலை திட்டம் மட்டும்தான். இது நகராட்சி ஆனா கண்டிப்பா அந்த நூறு நாள் திட்டத்தை எடுத்துருவாங்க. இன்னும் போனா நாங்க சாதாரண வரி கட்ட கூட மக்கள் தடுமாற்றத்தோட இருக்கிற நிலையில நகராட்சி வரி கட்டுறதுங்கிறது எட்டாத ஒரு கணிதான். அதனால எங்களுடைய இலவங்கார்குடி பஞ்சாயத்தை நகராட்சி ஆக்கிறதுக்கு நாங்கள் ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டம் ந- நகராட்சி ஆக்குற திட்டத்தை அரசு கைவிட வர வரைக்கும் போராட்டத்தை தொடருவோம்.
உங்கள் பேர் என்னம்மா?
என் பேரு சரஸ்வதி.